ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்க போகிறோம். சிக்கன் வாங்கிட்டு சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அம்மா சிக்கன் குழம்பு இட்லி செஞ்சு தராங்க. இப்போ சிக்கன் வாங்கிட்டு வாங்க போகலாம். இப்போ நல்லா சிக்கன் வாங்க கிளம்பியாச்சு. சிக்கன் வாங்க போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். காலையிலேயே கறி கடைக்கு போயிட்டுருக்கோம். கறி கடைக்கு போயிட்டு அங்கே வீடியோ எடுப்போம், வாங்க போவோம். அவ்வளோதான், கடைக்கு வந்தாச்சு. சிக்கன் வாங்க போகிறோம். பார்த்தீங்களா, சிக்கன் இப்போ என்ன பின்னாடி வச்சு குடோனில் இருக்கு, நான் எடுத்துகிட்டு வரேன். நாங்கள் சிக்கன் எடுத்து வந்துட்டோம். சிக்கன் எடுத்து வந்துட்டாங்க பாருங்கள். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட்டுவாங்க, நான் சொல்லிட்டேன். அது க்ளீன் பண்ணாதான் நம்மளால் இருக்க முடியல. சிக்கன் வெட்டமாக வீடியோ எடுத்துடலாம். அக்கா சொல்லியாச்சு. அக்கா இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறோம், நல்லதாக சிக்கனை போட்டு கொடுங்கன்னு சொல்லியாச்சு. அந்த அக்காவை பார்த்து நல்லா வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தோலெல்லாம் வச்சு சின்ன சின்ன பீஸாக போட்டுருன்னு சொன்னது அவங்க வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்படி வெட்டுறாங்க பாருங்கள்.
சரி, ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியா போயிடும்.
சிக்கன்லாம் வெட்டி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வாங்கிட்டு அம்மா கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கன் ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுவிக்கலாம். சிக்கன் நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா கழுவிக்கோங்க. மஞ்சத்தூள்லாம் எல்லாம் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வடை சட்டி வச்சு நல்லா வடை சட்டி சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் நம்ம வடை சட்டி காய வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, சூடானோடனே எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோடனே நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே ஒரு சின்ன தட்டில் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஒரு இலை எல்லாத்தையும் நல்லா எடுத்து ஒரே இதில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாச்சான்னு பார்த்துட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. அது எல்லாத்தையுமே என்னென்னா சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, இலை எல்லாத்தையும் அந்த சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிக்கக்கூடாது, ரொம்ப கருக விட்றக்கூடாது. லைட்டாக கருக விடாமல் பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஆமாம், கருகிடுச்சுன்னா அப்புறம் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது, கசப்பு ஏறிக்கும்.
அவ்வளோ பட்ட வாயில் வைக்க வேணாமா?
முடிஞ்ச வரைக்கும் கருக விட்றாதீங்க. போட்டோடனே ரெண்டு கிண்டி கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் உடனே போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே போட்டுக்கோங்க. எல்லோரும் வெங்காயம் போட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. இந்த மாதிரி மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா போட்டு கிண்டி விட்ருங்க அந்த எண்ணெயிலேயே. அந்த பட்டை, கிராம்பு, இலை, சீரகத்தோட சோம்போட போட்டு இந்த இஞ்சி பூண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்களா.
நல்லா எண்ணெயிலேயே போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை வாசனையே வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டியாச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொதிக்குதா? பச்சை ஸ்மெல்லாக போனோடனே அது கொஞ்சம் இதாகட்டும், பச்சை ஸ்மெல் போகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு ஜார் வச்சு தேங்காவும் 2 பல் முந்திரியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஓகேங்களா? இந்த பக்கம் அது இதாகிடுச்சு. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை பச்சை மிளகாய் மூணுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆகணும். நல்லா கிண்டிக்கோங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்புறம் அங்கிட்டு தேங்காய் போட்டு வச்சு பார்த்தீங்களா, முந்திரியெல்லாம் போட்டு அதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் இது வணங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஒரு 2 கிண்டி கிண்டிட்டு அதை போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இருங்க பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு பக்கம் வச்சுடுங்க. நல்லா பேஸ்ட்டுமாக அரைச்சி எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுடுங்க. ஓரமாக வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம வெங்காயம் போட்டு கிண்டி எடுத்துருந்தோமா, அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் இந்த மாதிரி வந்தோடனே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி போட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. 2 நிமிஷம் விட்டுட்டு உப்பு போட்டிங்கன்னா உப்பு போட்ட உடனே இன்னும் சீக்கிரமாக வணங்கிடும் தக்காளி வெங்காயமும். அதனால் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட தக்காளி வெங்காயம் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனோடனே நல்லா கிண்டிக்கோங்க. உப்பு போட்டு 1 மினிட்டுக்கு அப்படியே விட்டுருங்க, கிண்டி விடுங்க. நல்லா அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது, நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க கை விடாமல். இந்த மாதிரி வந்த உடனே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுவாங்க. இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தோடனே சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வரும்போது தான் சிக்கனை போடணும் நீங்கள். நல்லா வணங்கிடுச்சு பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு. ஆமாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முறை இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். சிக்கனை போட்டு நல்லா கிண்டி விட்றணும். நம்ம கழுவி வச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு அந்த சிக்கன் நல்லா கழுவி எடுத்ததை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. அந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாத்தோடமே இந்த சிக்கன் வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த சிக்கன்லேயே தண்ணி வரும், அவ்வளோ தண்ணி ஊற்றிட வேணாம். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு 1 மினிட்டுக்கு அப்படியே விட்டுருங்க.
இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அரை வேக்காடு வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா கிண்டிட்டு அரை வேக்காடு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள். இப்போ என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லி மசாலா 1.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிக்கனோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா மசாலாவை. பார்த்தீங்களா எந்த மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மசாலா போட்டோன்னே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. மசாலா உடனே தண்ணி ஊற்றிட வேணாம். மசாலா நல்லா சிக்கனோட உள்ளே இறங்கும். தாய் நல்லா ஜூஸியாகும். அப்போ வந்து கிண்டி விட்டு நம்ம தேங்காய் பால் அரைச்சோம் பார்த்தீங்களா? தேங்காவும் முந்திரியும் போட்டு அரைச்சோம் பார்த்தீங்களா? அதை ஊற்றி கிண்டி விடுங்க. அதுலேயே அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கிண்டி விட்ருங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஊற்றி கிண்டி விட்ருங்க. சிக்கன் முழுகிற அளவுக்கு நல்லா ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கும்.
தேவி தனது சிறைக்கு அனுபவ பாடம் ஒன்றை அளித்துள்ளாள்.
நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணும்.
இது வாழ்வின் மூன்று குணங்கள் தமஸ், ரஜஸ் மற்றும் சத்துவம்.
நல்லா கிரேவியாக வர வரைக்கும் மூடி வச்சுருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் இட்லி ஊற்றிட்டு இருக்காங்க. இட்லியே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து சிக்கன் கிரேவியும் இன்னொரு பக்கம் வந்து இட்லியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா சுண்டி இந்த மாதிரி சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்தோடனே உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு 1 மினிட் இல்லை 30 செகண்ட் இந்த மாதிரி மறுபடியும் அடுப்பில் வச்சுக்கிட்டு லைட்டாக சுண்டோடனே உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ கிரேவி தேவைப்படுதோ அந்த அளவு சுண்ட விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இறக்கிடுங்க. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. வந்து சாப்பிட வேண்டியதான். சிக்கன் கிரேவி எங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி எனக்கு பிடிக்கும். நான் திக்காக இருக்குது நான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திக்காக ஆக்கிட்டாங்க. நல்லா முடிஞ்சிச்சு. Bye bye. Okay friends, நாங்கள் சாப்பிட போகிறோம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். Bye bye.